காலையில பத்து மணிக்கு வேலையை ஆரம்பிக்கிறேன்னா ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் லேத்து மிஷினை பிடிச்சிட்டு தான் நிக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாளாவது சீக்கிரம் போயிடலாம்னு சொல்லி கிளம்பும் போது வடக்கு நண்பர் ராக்வெல் ஷாஃப்ட் ஒன்று எடுத்துட்டு வந்து ரெண்டு சைடும் புஷ் சீட்டிங்கை பார்த்து கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாருங்க. ஆக்சுவலா வெல்டிங்லாம் வேற பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காப்ல அந்த வடக்கு நண்பர். ஆனா வெல்டிங் பண்ணும்போது ஒரு குறைய விட்டுட்டாப்ல. என்னன்னா அங்கங்க கொஞ்சம் மெட்டீரியல் பத்தாம போயிடுச்சு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வெல்டிங் மெட்டலை சீக்கிரமா ஏத்தணும்னு சொல்லி லோ பவர் போட்டு அடிச்சிருப்பார் போல, ரொம்ப ஹார்டா மாறிட்டு லேத்துல கடையவே முடியல. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வேகமா கடைய முடியாது, ஸ்லோ ஸ்பீட்ல தான் கடையிற மாதிரி ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு புஷு சீட்டிங்குமே எனக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு, இருட்டி போயிடுச்சு. இந்த மாதிரி ஷாஃப்ட்ல எல்லாம் வெல்டிங் அடிக்கும் போது லோ பவர் யூஸ் பண்ணி வெல்டிங் அடிச்சீங்கன்னா அதை லேத்துல கடையும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடும். இப்போ பாத்தீங்கன்னா இருட்டி போயிடுச்சு. ஒரு வழியா நானும் ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு மெனக்கெட்டு அந்த வேலையை முடிச்சிட்டுங்க. ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்த வடக்கு நண்பர் நம்ம வேலை செய்யறதை பார்த்து பொறுமை இழந்து அவரும் கிளம்பிட்டாரு, நாளைக்கு காலைல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டோங்க.
சும்மா நான் கோபப்படாத. என்னடா நான் சும்மா விளையாண்டு பார்த்தா, சும்மா தானே பிராங்க்னா இது.